கும்ப ராசிக்காரர்கள் சனி பகவானின் ஆட்சியில் பிறந்தவர்கள் என்பதால் அவர்களின் வாழ்க்கை பெரும்பாலும் சோதனைகளாலும் தாமதங்களாலும் நிரம்பியிருக்கும். சனி அவர்களை எளிதில் ஆசீர்வதிப்பதில்லை. முதலில் கடினமான சூழ்நிலைகளில் அவர்களின் மன வலிமை, நேர்மை, பொறுமை ஆகியவற்றை சோதிப்பார். ஆனால் அந்த சோதனைகளை வென்று முன்னேறுபவர்கள் மிக வலிமையானவர்களாக மாறுவர். இவர்களின் வெற்றி எப்போதும் தாமதமாக வரலாம். ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் அது நிலையானதும் பெரியதுமானதாக இருக்கும். கும்ப ராசிக்காரர்கள் பிறர் நலனுக்காக வாழ்பவர்கள். தங்களுக்காக பெற்றதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். இதனால் பலமுறை தங்களுக்கே இழப்பு ஏற்படும். ஆனாலும் அந்த நன்மை திரும்ப அவர்களுக்கே பெரிய பலனாகி வரும். இவர்களின் கருணை, நேர்மை, ஆழமான சிந்தனை ஆகியவை அவர்களை ஆன்மீக ரீதியாக உயர்த்தும். ஆனால் அதே ஆழமான சிந்தனையால் சில சமயம் மன அழுத்தம், கவலை போன்ற பிரச்சனைகளும் வரும். கும்ப ராசிக்காரர்களின் முக்கிய பலம் பொறுமை மற்றும் பிடிவாதம். நான் முயன்றால் முடியாதது எதுவுமில்லை என்ற நம்பிக்கை இவர்களின் வாழ்வை வழிநடத்தும். ஆனால் சில சமயம் அதே பிடிவாதம் அவர்களை தனிமைப்படுத்தும். பிறர் கருத்துக்களை ஏற்க முடியாமல் போனால் அவர்களின் முயற்சிகள் தாமதமாகும். ஆனாலும் அவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் பின்னோக்கி போக மாட்டார்கள். சனியின் தாக்கம் காரணமாக இவர்களின் வாழ்க்கை மூன்று கட்டங்களில் மாறும். இளமையில் சிரமங்கள், பொருளாதார பிரச்சினைகள், மன அழுத்தங்கள், நடுவயதில் முயற்சி, அனுபவம், ஆளுமை வளர்ச்சி, முதிய வயதில் வெற்றி, மரியாதை, அமைதி. இவர்களுக்கு யாரும் எளிதில் புரிய மாட்டார்கள். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கடுமையாக சிந்திப்பவர்கள். உண்மையைச் சொல்வதில் பயப்பட மாட்டார்கள். அதனால் சில நேரங்களில் எதிரிகளை உருவாக்குவர். ஆனால் கும்ப ராசிக்காரர்கள் எப்போதும் உண்மையின் பக்கமே நிற்பார்கள். திருமணத்தில் இவர்களுக்கு ஆழமான பந்தம், நம்பிக்கை ஆகியவை முக்கியம். ஆரம்பத்தில் மனநிலைய வேறுபாடுகள் இருந்தாலும் காலப்போக்கில் புரிதல் வளர்ந்து உறவு வலுவாகும். இவர்களின் துணைவராக அமைதியான, பொறுமையான, ஆதரவானவர் இருப்பது சிறந்தது. கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கை மந்திரம்: நேரம் தாமதமாகலாம், ஆனால் என் வெற்றி உறுதி.